நண்பர்கள் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் சங்கங்கள் ஆசிரியர் நியமனம் வேண்டி கோரிக்கை வைத்த தகவலை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது நமக்கு அனுப்பி வைத்த நம்மளுடைய நண்பர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்குவோம். அந்த சங்கத்துக்கும் நம்ம வந்து நன்றியை தெரிவிச்சுக்குவோம். அவர்களுக்கு பணி கிடைக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். சரிங்களா? கோரிக்கை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 177 குறிப்படி 2013ஆம் ஆண்டு முதல் ஆசிரியர் தேர்வாணையத்தின் மூலம் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பணி வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மீண்டும் ஒரு மறுநியமன போட்டித் தேர்வு என்ற அரசாணையை 149 ரத்து செய்யணும். இரண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆசிரியர் நியமனத்தில் நிர்ணயிக்கப்பட்ட வயது உச்சவரம்பு 57 வயதாக உயர்த்தணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? சரி, ஓகே. இதில் நமக்கு ஒரு டவுட் இருக்குது. என்ன டவுட் அப்படின்னா, இவங்களோட கோரிக்கையில் இப்போ 2013 ஒரு கண்டிப்பாக செகண்ட் கிரேடில் ஒரு 27,000 பேர் கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 2700 கணக்கு டோட்டலாக ஒரு 2700 2500 இந்த மாதிரி தான் வந்து நிரப்பியிருப்பாங்க. ஆக மீதம் இருக்கிற பணியிடங்கள் அப்படி பார்த்தாலும் ஒரு 23,000 பேர் வந்து இருப்பாங்க. இந்த 23,000 பேரை நிரப்புறதுக்கு எவ்வளவு காலம் ஆகும்? ஏற்கனவே நிரப்பி எத்தனை ஆண்டு காலம் ஆகுது? 10 ஆண்டு 11வது ஆண்டு வரப்போகுது. ஆசிரியர் தகுதி தேர்வு 2013 தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த 23,000 பணியிடம் நிரப்புறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும்? ஒன்று. அதே சமயத்தில் இதை வந்து TET மார்க்கில் ஒருத்தன் 111 எடுத்தவன் இருப்பான், அல்லது 115 கூட அதிகம் இருக்கிறவன் இருப்பான். இந்த சீனியாரிட்டியில் போட்டால் 82 எடுத்தவன் முன்னே இருப்பான், 2013 பாஸ் பண்ணவன் 111 எடுத்தவன் பின்னே இருப்பான். இவங்க இந்த மார்க்குக்கு முன்ன தர சொல்கிறாங்களா அல்லது இந்த சீனியாரிட்டியில் முன்னே இருக்கிறவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற இரண்டு டவுட்டுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு மார்க்குங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு 500 கொஷின் படிச்சிருந்தால் தான் ஒரு மார்க்கை வந்து அவனால் அட்டன் பண்ண முடியும். அங்கே உழைப்பு ரொம்ப முக்கியம். இவன் 82 எடுத்துகிட்டு சீனியாரிட்டியில் முன்னே இருந்தால் உள்ளே போகிறதுக்கு அவனுக்கு வாய்ப்பாக, அல்லது 2013 111 எடுத்துட்டு சீனியாரிட்டியில் இவன் வந்து பின்னாடி இருந்தால் இவனுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி அது. இதை வந்து இந்த சங்கங்கள் இவங்களுக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரில. சரிங்களா? தேர்ச்சி மதிப்பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். 2013லேயே தேர்ச்சி பெற்றிருந்தால் கூட அவனும் 10 வருடம் கடந்து விட்டான். சரிங்களா? அப்போ தேர்ச்சி மதிப்பெண்ணுக்கு முக்கியத்துவம் தரணும். சீனியாரிட்டிக்கு ஒரு மதிப்பெண் கொடுத்தாலும் தேர்ச்சி மதிப்பெண்ணுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது வேண்டுகோள். இதை இவங்க வந்து மென்ஷன் பண்ணணும். நன்றி நண்பர்களே.